ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க. தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறைஞ்சிருக்குது. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 12,750. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,800, 50 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,02,400, 400 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,28,000, 500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,75,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,80,000, 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,909. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,964, 55 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,272. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,11,712, 440 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,39,090. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1,39,640, 550 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,90,900. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 13,96,400, 5,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து 24 கேரட்டோட விலைங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,640. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,680, 40 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 85,120. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 85,440, 320 ரூபா வந்து அதிகமாக கம்மியாயிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,06,400. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,06,800, 400 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்து வாங்க 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,64,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,68,000, 4,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க 18 கேரட்டோட இது. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா வீடியோவில்.
272 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 277, 5 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,176. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2,216, 40 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,720. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2,770 ரூபா, 50 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 27,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 27,700, 500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,72,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2,77,000, 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளியோட விலைங்க. அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.